ம், நல்ல கோலமாக போடணும். ம், எம்மா அந்த குளிரில் எந்திரிக்க தான் முடியுதா? இந்த மாமியார் கிழவி என்ன பாடுபடுத்துதுங்க. சரி எந்திரிச்சிட்டோம், ஒரு நல்ல கோலமாக போடுவோம்.
என்ன கொஞ்சம் மைக் செட்டை தூக்கி கட்டுங்கண்ணே, கொஞ்சம் கீழே அப்படி இருக்காப்புல இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூக்கி கட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். ஆ சரிங்க தம்பி, இந்தா கட்டிடுறோம். போதுமான்னு பாருங்க. இந்த அளவு. ஆ இந்த அளவு பரவாயில்லண்ணா. ஆ ஓகே ஓகே, இந்த அளவு ஓகே தான். ஆ சரிங்க தம்பி. அண்ணா கொஞ்சம் பார்த்து கீழே இறங்குங்க. அப்புறம் என்ன கொஞ்சம் நல்ல புது புது பாட்டாக போடுவீங்க. அஹ் பழைய பாட்டெல்லாம் போடாதீங்கன்னா நல்ல புது பாட்டாக போட்டு போட்டு விடுங்கண்ணே. ஆ ஆட்டும் தம்பி.
ச்சே, இன்னும் கொஞ்ச நாள் சென்று மேரேஜ் பண்ணிக்கலாம். உடனே மேரேஜ் பண்ணி அம்மாவை பிரிஞ்சு போகிறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. ச்சே, நம்ம ரகுமாமும் பார்த்துருக்கவே கூடாது. பார்க்காமலே இருந்துட்டு லவ் பண்ணாமே இருந்திருக்கலாம். உடனே மேரேஜ் ஆகி போகிறோம், கஷ்டமாக இருக்குல்ல. சரி என்ன பண்ணுறது, பொண்ணாக பிறந்தாலே இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும். சரி சரி பேக் பண்ணுவோம், அம்மா வந்து கத்துவா. ஐயே பேக்கு பத்தாது இருக்கே. அம்மா அம்மா, ஏ அம்மா,
ஏ அம்மா ஏட்டி ஏன் ஏன் அலறியா, என்ன உனக்கு?
அம்மா எனக்கு பேக்கு பத்தவே இல்லைம்மா. அம்மா எனக்கு இன்னொரு பேக் வாங்கி கொடுங்க. இன்னும் பாதி துணிமணி வைக்க இடமே பத்தல, இன்னும் கொஞ்சம் பேக் வாங்கி கொடுங்கம்மா.
மொபைல குத்தி கொண்டு போவேன் பாத்துக்க. முன்னாடியே அள்ளி வை அள்ளி வைன்னு சொன்னா பேக் எல்லாம் எடுத்து வைன்னு சொன்னா கேட்டி அடி. இப்போ வந்து நின்று பேக் வாங்கி கொடு அது வாங்கி கொடுங்குற. என்னால பேக் வாங்கி கொடுக்க முடியாது.
ஷோ அம்மா, கோணி பை இருக்குல்ல, கோணி பை. நீ சந்தியா ஏறும மாடு அக்கா, கோணி பையில அள்ளிட்டு போ, நல்லா இருக்கும் பாத்துக்க.
ஏ மொபைல குத்தி போடுவேன்.
பட எரும மாடு. ஏ அம்மா இவளை பாருமா.
அப்புறம் என்ன, கோணி தானே இருக்கு, கோணி அள்ளிட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அள்ளி மூட்டையா கட்டி தொங்க போட்டுட்டு போ. இப்போ வந்து கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவேன், எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, உனக்கு பேக் வாங்கி நிற்கிறதா எனக்கு வேலையா என்ன? கல்யாணம் நெருங்கி வந்துட்டு நாள் நெருங்கி போயிட்டு இப்போ வந்து பேக் வாங்கி கொடு அது வாங்கி கொடுன்னா எம்மா என்னால எல்லாம் வாங்க முடியாது. என் தங்க பிள்ளை சுபினி போடி அக்காவுக்கு ஒரு பேக் வாங்கிட்டு வாடி என் தங்கம்.
போங்கம்மா அங்கிட்டு, என்னால எல்லாம் வாங்க முடியாது. இவளுக்கு நினைச்ச உடனே நினைச்ச உடனே எல்லாம் வாங்கி கொடுப்பிய, எனக்கு மட்டும் ஏதாச்சும் வாங்கி கொடுப்பியலா? ஒண்ணுமே வாங்கி கொடுக்க மாட்டியா, எல்லாமே அவளுக்கு தான் வாங்கி கொடுப்பிய, என்னால எல்லாம் வாங்க முடியாது. இந்த கோணி பை இருக்குல்ல, அதுல அள்ளி கட்டிக்கிட்டு போகட்டும் சாக்குல. அம்மா இவளை நினைச்சு பாருங்க, இந்த பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு மணப்பொண்ணு மாதிரி எல்லா புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு இந்த கோணி பை இருக்கு பாத்தியா, கோணி பை, அதை முதுகுல தூக்கி போட்டுக்கிட்டு போனா எப்படி இருக்குமா?
உன் மொவர மாதிரி இருக்கும் மொவர.
ஐயோ அம்மா இவனை பாருங்க, முதல்ல இவனை அடிச்சு வரட்டும். நான் ஏண்டி போகணும், நான் ஏன் போகணும்? நீ முதல்ல எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு இந்த கோணி பை ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு எடுத்துட்டு வரேன். கோணி பையில எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு மரியாதையே ஓடி போயிரு. எல்லாத்தையும் ரூம்ல உள்ள எல்லாத்தையும் அள்ளிட்டு கிளம்புற. ரூம் எனக்கு வேணும் நீ போனதுக்கு அப்புறம்.
ஏ அம்மா என்னென்ன பண்ணி தொலைங்க, உங்கள்கிட்ட போராட எனக்கு ஆள் இல்லை பிறக்கணும் இல்லை, நான் போய் தொலைகிறேன், எனக்கு வேலை இருக்கு, அப்பா வந்து கத்துவாரு. என்னென்ன பண்ணி தொலைங்க.
நான்லாம் ரூம்பை எல்லாத்தையும் அள்ளிட்டு போக மாட்டேன். நான் இங்கே வந்து நான் வச்சுட்டு தானே போவேன், எனக்கு கொஞ்சோண்டு தான் அள்ளிட்டு போவேன். இந்த ரூம்பு எப்போ வந்தாலும் இது என்னோட ரூம்பு தான், யாருக்கும் கொடுக்க மாட்டேன். இது கல்யாணம் ஆகி போனாலும் சரி இப்போ இருந்தாலும் சரி, இது என்னோட ரூமு, என்னோட ரூம்பு தான். என்னோட ரூமுக்குள்ளே கால் எடுத்து வச்சேன்னு உன் காலை முறிச்சு விட்டு போடுவேன், பார்த்துக்க முறிச்சே போடுவேன்.
முறிப்ப முறிப்ப அள்ளி ரூம்ல உள்ள வெளில வீசுவேன் எல்லாத்தையும் அள்ளிட்டு போய் உன் புருஷன்ட்டுக்கு. கோணி போய் ஒண்ணுக்கு நாலு வேணா எடுத்து தரேன், எல்லாத்தையும் நீ அள்ளி கட்டிக்கிட்டு போற. இந்த ரூம் நீ எப்ப காலி பண்ணுவ? இந்த ரூமை நான் பிடிப்புன்னு இருக்கிறேன். இப்போ பாரு, எனக்கு ஒரு சவுனி அக்காவுக்கு தான் ரூமு. நீ மரியாதையே போயிடுவோம் புருஷன்ட்டுக்கு.
ஏலா சுபினு, ரூமுக்குள்ள காலடி எடுத்து வச்சா காலை முறிச்சு போடாம. ஏடி அவனோட போராடிட்டு இருக்காதடி. ஏடி கொஞ்சம் வேணுங்கிறத முக்கியமானது எடுத்து வச்சுக்கிட்டு போக சந்தியா, மித்ததை நான் கொடுத்துறேன். அப்படி இல்லைன்னா நீ வந்தோடனே எடுத்துட்டு போடி. ஏடி என்னடி இப்போ எங்கடி போகுது? நம்ம வீட்டில் தானடி இருக்குது. ஏடி வேணுங்கிறத எடுத்து வாடி அந்த பேக்கில். அப்புறம்ல பேக்கு வாங்கிக்கலாம். இப்போ பேக்கு வாங்க நேரம் இல்லாம நீ இருக்கிறத எடுத்து வை.
ஏய் அம்மா சொல்றான்ட்டு கொஞ்சம் மட்டும் எடுத்தா பாத்துக்க சந்தியா, எல்லாத்தையும் அடுத்து வச்சுட்டு ரூமை காலி பண்றேன். அடுத்து வந்து என்னோட ஜாமான்லாம் இந்த ரூம்ல இறக்கணும்.
எல்லாம் ஓடிரு முட்டமளி, வர்ற எரிச்சலுக்கு முழிய நடி நோண்டி தள்ளி போடுவேன். என்ன முழிக்கிறா? அப்படியே மொபைல குத்தி போடுவேன்.
ஏ பொடி பொடி பொடி, ஏ டும்கலக்கா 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 டும், ஏ டும்கலக்கா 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 டும், ஏ பொடி பொடி போடி, சீக்கிரம் எல்லாத்தையும் அள்ளி மூட்டை கட்டிட்டு உன் புருஷத்துக்கு போடி போடி போடி, ஏ போடி போடி.
ஏ அம்மா, இவனை முதல்ல வெளில போக சொல்லுங்க. ஏடி எதுக்கடி இந்த அலற அலற? ஏல சுபீனு, அவன்கிட்ட ஏன்டா பெரிய தீட்டுக்கு முதல்ல போடா, போய் வாங்க வேண்டிய வேலையை பாடுற போடா. தலையை குடிச்சு காய வச்சு பின்னல் போட்டு ஏடி பட்டு புடவை கட்டி உட்காரி. ஏடி முறுக்கு அரிசி எல்லாம் கொடுக்க வருவோடி. யார் யாருன்னு நோட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கமா. எடுத்து வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் யார் யாருன்னு பேரை கட்டி எழுதிவிடு. கொடுக்க கொடுக்க அப்புறம் செய்யும் போது கொஞ்சம் பேரெல்லாம் விட்டு போயிரும் பத்தியா. அதனால யார் யார் கொடுக்குறோம் அவ விலாசத்தையும் ஊரையும் போட்டு எழுதி வச்சுட்டாமா. இப்போ வருவோம் சாயங்காலம் போல. நீ குளிச்சு ரெடி ஆகுமா? இந்த இருக்கிறத வேணுங்கிறத அள்ளி மூட்டையை கட்டி வச்சுட்டு ரெடி ஆகும் சந்தியா. நேரம் ஆகிட்டு எனக்கு ஊருக்கிட்ட வேலை கிடக்குங்க.
ஷோ அம்மா, சரி சரி நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அப்புறமா சீக்கிரம் கிளம்பு. அப்புறம் லேட் ஆகி இருந்தேன்னா அம்மா கோவம் வந்துரும் பார்த்துக்க.
ஏம்மா போங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். சரி ம் ரகுமாமா என்ன பண்ணுறான்னு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போமா?
ஆ ஹலோ, ஆ சொல்லுமா சந்தியா. என்ன சந்தியா இப்பதான் எந்திரிச்சியா என்ன?
இல்லைங்க, நான் முதல்ல எந்திரிச்சிட்டு வரேன். பேக் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஜாமான்லாம் எடுத்து அங்கே வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சமாக எடுத்து எல்லாத்தையும் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேங்க.
என்ன கொஞ்சம் தான் எடுத்து வச்சியா? ஏட்டி எல்லாத்தையும் எடுத்து வைடி. என்னடி கொஞ்சம் தான் எடுத்து வச்சேங்கிற? எல்லாத்தையும் எடுத்து வை. அப்புறம் ஏன் அங்க அங்கெல்லாம் விட மாட்டேன் என்ன?
அதெல்லாம் முடியாது. ஆ நான் இங்கே வருவேங்க. என்ன திடீர்னு விட முடியாதுன்னா சொல்கிறீங்க? நான் வருவேன்.
ஏட்டி சும்மா தான் சொன்னேன், ஏன்டி இப்படி பயப்படுற? அப்புறம் டி உனக்கு சமைக்கலாம் வரும்ல, எனக்கு சமைச்சு கொடுப்பியா என்ன?
ஆ சமைக்க வரும்னு சொல்ல முடியாது. அம்மா சமைக்கும்போது நான் பார்த்துருக்கேங்க, அதனால சமைச்சு தரேன்.
ஆ சரி, ஏதாச்சும் சமைச்சிருக்கியா இல்லையா சந்தியா?
ஆ சமைச்சிருக்கேங்க. அடுப்பில் தண்ணி வச்சு சுடு தண்ணி வச்சுருக்கேன்.
என்னது சுடு தண்ணி வச்சிருக்கியா? ஏட்டி சுடு தண்ணி வைக்கிறது சமைக்கிறதா உங்க ஊர்ல?
என்ன சந்தியா, அப்ப எனக்கு வந்து சுடுதண்ணியே வச்சு வச்சு ஊத்திருவியா என்ன? சுடி தண்ணி தான் நான் சமைக்கிறது.
ஆ மாமா மாமா பயப்படாதீங்க. ஆ அது வந்து அம்மா இட்லி தோசை ஊற்றும் போது பார்த்துருக்கேன். எனக்கு இட்லி தோசை ஊற்ற தெரியும். அப்புறம் வந்து வெங்காயம் த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு வதக்கி அம்மா சட்னி வைப்பாங்களா, அதெல்லாம் பார்த்துருக்கேன். அதனால சட்னியெல்லாம் வைக்க தெரியும்.
அது சரி, அப்ப எனக்கு பொழுதன்னைக்கு இட்லி தோசை தான். என்னடி
ஐயோ ஏங்க இப்படி வச்சு போட்டுறீங்க? ஏங்க உங்களுக்கு சமைச்சு தானே தரணும், நான் சமைச்சு தந்துடுவேன், அதெல்லாம் கவலைப்படாதீங்க.
என்னடி சமைச்சு தந்தா சாப்பிட்றாப்புல இருக்குமா?
ஐயோ மாமா அதெல்லாம் சாப்பிட்லாம் சரியா?
சரி சரி, ரொம்ப கோச்சிக்காத. நம்ம வீட்டில் அப்படிலாம் இல்லை, பால் ஒன்று அதெல்லாம் சமைச்சிருவாங்க. உனக்கு ஒரு வேலையும் இல்லை சரியா? நீ சமைக்கணும்னு ஒன்றும் அவசியம்லாம் இல்லடி சந்தியா. அதெல்லாம் பால் ஒன்றே கரெக்டாக பார்த்துப்பாங்க.
அது எப்படி அவங்க சமைச்சு உங்களுக்கு கொடுக்கணுமா? இல்லை நான் தான் சமைப்பேன், அதுக்குள்ளே நான் சமைக்க படிச்சுப்பேங்க, ரொம்ப கவலைப்படாதீங்க.
அப்போ சரி சரி, உன்னோட விருப்பம்டி. நீ பார்த்து சாப்பிட்றாப்புல சமைச்சு கொடு.
சரி சரி ரொம்ப பயப்படாதீங்க, நான் நல்லா படிச்சுப்பேன். எங்கள் அம்மா என்ன நல்லா சமைப்பாங்க, உங்கள்கிட்ட படிச்சுக்கிறேன்.
அப்புறம் சந்தியா சரிடா, பாய். கொஞ்சம் வேலை இருக்குது, ஃப்ரீயானதோட கூப்பிட்றேன். நீனும் ஃப்ரீயாக இருந்தால் கூப்பிடு.
ஆ ஓகே மாமா. அப்பா ரகு ரகு.
ஆ என்னம்மா சொல்லுங்க, சரியா என்ன?
ஆமாப்பா ரகு, மாமா வந்து ஐஸை கட்டி வைக்கல உனக்குன்னு பிரச்சனை பண்ணனால அவங்க வந்து கோச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து பொட்டு வைக்க போய் கூப்பிட்டோம், பூ வைக்க போய் கூப்பிட்டோம், நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாத்துக்குமே கூப்பிட்டேன், மாமா வரவே இல்லை. அட்லீஸ்ட் கல்யாணத்துக்கு நீ போய் கூப்பிடுறா, கண்டிப்பாக வருவாங்க.
இல்லைம்மா, மாமா என் மேலேயே ரொம்ப கோவமாக இருக்காங்க. நான் ஐஸு கட்டிக்கல அப்படின்ட்டு. அவளை வந்து நான் வந்து வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துட்டேம்மா. அவன் மேலே எந்த அஃபரும் இல்லை. நான் எப்படி அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்றாங்க. நீங்களும் புரிஞ்சிக்க மாட்டீங்க. இப்போ தான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்க புரிஞ்சுக்கிறாப்லே இல்லைம்மா. நான் போய் கூப்பிட்டா கண்டிப்பாக வருவாங்கன்னு சொல்கிறீங்களா? நீங்களும் அப்பாவும் போய் கூப்பிடுங்கம்மா. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குமா அங்கே போக. ஏன்னா அத்தையும் என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, ம் மாமாவும் கோவமாக இருக்காங்க. நான் போய் கூப்பிட்டா எப்படிம்மா வருவாங்க? இன்னொரு வாட்டி கூப்பிட்டு பாருங்களேம்மா.
அது இல்லைம்மா, நான் வந்து எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டேன். நானும் அப்பாவும் தான் போய் கூப்பிட்டோம், மாமா வரவே இல்லைப்பா. நீ போய் கூப்பிடு இந்த வாட்டி, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ம் என்னம்மா போறியா?
ம் சரிம்மா, அப்போ இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க. சரிம்மா, நான் ஒரு வாட்டி போய் கூப்பிட்டு பார்க்குறேம்மா. சரி, நீங்கள் போய் வேலையை பாருங்கள், நான் கிளம்புறேன்.
அப்போ சரிப்பா ரகு, நீ போய் இன்னைக்கே போய் கூப்பிட்டுட்டு வந்து வேணா பாலு அழைச்சிட்டு போறியா? அந்த பாலு நான் கூட்டிகிட்டு போய் போயிட்டு வந்துருப்பா.
இல்லைம்மா, அவங்களே ஏன், அவங்க இங்கே உள்ள வேலையை பார்க்கட்டும். நான் போய் கார் எடுத்து போய் கூட்டிகிட்டு வந்துடுறேம்மா.
அப்பா முடிஞ்ச அளவுக்கு அத்தை மாமாவையும் இன்னைக்கு கூப் இன்னைக்கு கூப்பிடு. ஏன்னா கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் தானே இருக்குது. இன்னைக்கே கூப்பிடு, கம்பல் பண்ணி கூப்பிடு, வராங்களான்னு பார்ப்போம்.
ஆ சரிங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
அவன் கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பான் கோவக்காரன். அப்பையிலேருந்தே கோவம் தான் படுவான். இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியல. பிள்ளையே தான் எக்கு தப்பா பேசி போகிறானான்னு தெரியல.
உமா எனக்கு என்ன பண்றானே தெரியல. ராணி அக்காட்டுக்கு போயிட்டு வருவோம். சரி, இவளையும் இழுத்துட்டு போவோம்.
இந்த நாலு முடி எங்கே கிளம்பிட்டு இதுக்கு வேலைகளாக இருக்கா என்ன இலவுன்னு தெரியலை. எங்கேயாச்சும் கிளம்புன மணிக்கே தான் இருக்கும்.
இப்போ ஜெயந்திக்கா, இருக்கா ஜெயந்திக்கா, நில்லுங்க இந்தால வாரேன். சரி ஏ அம்மா வா, உன்னைய பார்க்க வந்தேன். ஏ உமா, இந்தால வா, கிட்ட இங்க வீட்டு அடுப்படியிலே நின்னுப்பா, இந்தால வா இங்க. ஏ அக்கா, எங்க அக்கா போறிய? நானும் வாரேன். ஏ அம்மா, ராணி அக்காட்டுக்கு போகணும் வாழல, பூ கட்டணும், கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தட்டு நம்ம ரெடி பண்ணணும், கல்யாணம் வேலை அவ்வளவு இருக்கு, அதனால கூப்பிட்டோம். உன்னையும் போற வழியில கூப்பிட்டு போகணும் தான் வந்தேன், வா போவோம். எக்கா நான் சமையல் பண்ணலையே, அதே தொப்பி மண்டை வந்தாலும் என்னை தூக்கி போட்டு புரட்டி எடுத்துருவான். ஏ நானும் தான் சமையல் பண்ணலையே, பார்த்து போவாப்ல. அங்கே போய் வேலை பார்த்துட்டு இருந்தா வச்சுக்க, நீ வீட்டுக்கார்ட்ட சொல்கிறேன், நீ சாப்பாடு எங்கன்னு கேட்பான், என் வீட்டுக்காரன் அப்புறம் சாப்பாடு எங்கன்னு கேட்பான். நீ ராணி அக்கா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, வர சொல்லியிருந்தோம். ஆமா, நம்ம ஒண்ணுக்குள்ள ஒன்றா இருக்கும், கல்யாணம் வேலைன்னு கூப்பிட்டவோ போகலாம், அது நல்லா இருக்காது பத்தியலா அப்படின்னு சொல்லுவோம். ராணி அக்கா அங்கே சமைச்சிருப்போம், சமைக்காமலாம் இருப்போம், எல்லாரும் போயிருக்கோம், சமைப்போம் கூட வாட்டு சமைப்போம். அதில் நம்மள ரெண்டு சாப்பிட்டுட்டு அதில் கூட்டு கறின்னு கொஞ்சோண்டு வாங்கிட்டு வருவோம். வீட்டில் கொஞ்சம் சாதம் வச்சிருக்கேன், அதில் போட்டு கொடுத்தா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டோம், பாவமா போவோம். அக்கா நானும் குழம்பு கறி ஒன்றும் வைக்கலக்கா, சாதம் மட்டும் தான் வடிச்சு வச்சிருக்கேன். அப்போ நீங்கள் சொல்கிற அப்படியே நம்ம அந்த மாதிரியே பண்ணிக்கலாமா? ஏ இவ நீ தான் அதான விளக்கம் கொடுத்துருக்கேன், வந்து தொலை போவோம், நேரம் ஆயிடுத்து வா. சரி ஜெயந்தி அக்கா, போகிற வழியில சின்ன பொண்ணையும் கூப்பிட்டுட்டு போவோம். அவளும் போகும்போது என்னைய கூப்பிட்டுட்டு போக சொன்னான், வா போய் கூப்பிட்டுட்டு போவோம். ஏங்க உங்க அம்மா எந்தாலும் போய் தொலைஞ்சிச்சு, அடபட போய் தொலைஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல. நான் ராணி அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேங்க, சேத்த உங்க அம்மா வந்தா சொல்லிடுங்க.
ஏ சின்ன பொண்ணு, அம்மா கொல்லப்புறத்துல தான் இருந்துச்சு. இந்த வெள்ளத்தாயத்தையோட பேசிக்கிட்டு இருந்துச்சு சின்ன பொண்ணு. நீ போய் அம்மாட்ட சொல்லிட்டு போ. என்னட்ட நான் போய் சொல்லலை சின்ன பொண்ணு, போ சின்ன பொண்ணு.
ஏங்க என்னால சொல்ல முடியாது, நீங்க சொல்லிட்டு போங்க. இப்போ போய் நான் உங்க அம்மாட்ட சொல்லணும், நான் அங்கே போய் ராணி அக்காவுக்கு போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே அப்படியே போகணும் விரட்டி அடிச்சுட்டு பார்த்துக்குங்க. எங்கே போகிற எதுக்கு போகிற நொட்டை நொஸ்க்கு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம், எனக்கு எரிச்சா வரும். அப்புறம் உங்க அம்மா புரடி போட ரெண்டு போட்டு போடுவேன்.
ஏ சின்ன பொண்ணு, நீ அப்படியெல்லாம் அடிக்க மாட்டீங்க சின்ன பொண்ணு. எதா இருந்தாலும் நல்லா கலாய்ச்சி விட்டுவிய, நல்ல சிரிப்பா தானே பேசுவேன் எங்க அம்மா கிட்ட. எதுக்கு சின்ன பொண்ணு நீ இப்படி சொல்ற?
என்னங்க பண்ணி தொலைகிறது? உங்க அம்மா கோவமாக பேசும்போது நான் அப்படி பேசிவிடுவேன். எனக்கு அப்படி பேசினா தான் இப்படி கோவமா பேசிட்டேன்னு வச்சுங்க, உங்க அம்மா அந்த ஆள் துரத்தி அடிச்சுக்கணும் என்னைய. நான் வீட்டை விட்டு வெளில போயிடணும். நான் எந்த போவேன், வேற ஒட்டியை தூக்கி வந்து இங்கே உட்கார வைக்க உங்களுக்கு ரொம்ப சௌரியமாக போயிடும் பார்த்தீங்களா? அதுக்காண்டி நான் பொறுமையாக இருக்கிறேன் பார்த்தீங்க.
சின்ன பொண்ணு, ஒரு நாளைக்கு எங்க அம்மாவையும் உன் உன்னையும் வச்சு ரூமுக்குள்ள ஒரு நாளைக்கு பூட்டி விட்டு போயிடுறேன் பார்த்துக்க.
ஏங்க கண்டிப்பாக நான் அங்கே இருக்க மாட்டேன்.
ஏ சின்ன பொண்ணு, எங்க அம்மா அப்படியெல்லாம் பண்ணாது சின்ன பொண்ணு.
ஏங்க நான் அப்படி சொல்ல வரல, உங்கள் அம்மாவை உள்ளே போட்டு ரெண்டு பேரையும் போட்டுட்டு போனி எல்லாம் வச்சுக்கோங்க, அப்படியே ஓங்கி கிறக்கிக்கிட்டு ஒரே அடி புரடியில் புரடி போட போட்டு செவத்தில் சாச்சி எறிஞ்சிட்டு அந்த அளவு எகிரி குடிச்சு ஓடியா போயிடுவாங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
பின்ன எப்போ பார்த்தாலும் ஒரே நேரத்தில் சிரிச்ச மணிக்கே இருப்பேன்னு பார்க்குறீங்களா? எனக்கும் கோவம் வருங்க. வெறியாவன் தூக்கி போட்டு புரடியில அடிச்சு போயிருவேங்க.
ஏ அம்மா உன்கிட்ட உஷாரா இருக்கணும் இருக்க, போட்டு தள்ளிடுவ இருக்கு.
பின்ன ஒரே நேரம் போய் எப்பயும் போல ஒரே மாதிரியா இருப்பான். வெறி ஆயிரம் பார்த்துங்க.
நான் முத்தம் தின்பவள், ஒரு முரட்டு பூவிவள், நான் தினமும் தோற்பவள், அந்த ஆடை சண்டை.
என்னம்மா?
பல்ல உடச்சு பண்ணதுக்கு மூக்கு முதல்ல பேத்து போடுவேன். என்ன ஆட்டம் ஆடுற பொம்பளை பிள்ளையா நீ? என்ன குதி குதிக்கிற? ஏ சோபி, நீ என்ன சோபி இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்க?
அம்மா இல்லம்மா, பாட்டு போட்டனால நல்லா இருந்துச்சுன்னு ஆடிட்டம்மா.
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். பொம்பளை பிள்ளைல நீங்க பல்ல கட்டிக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடியா போற வரலாம் பார்த்து சிரிச்சு பண்ணானே மூக்கு முறையில உடச்சு போய் ஓடுங்க. எக்க விடுங்க அக்கா, சின்ன பிள்ளைனா அப்படிதான் இருக்கும். விடுங்க, கல்யாணக்காரர் தேவக்காரர்னு பாட்டு போட்டா அது ஒரு குதூகலமா தான் இருக்கும். விடுங்க, சும்மா இரு சின்ன பிள்ளை. இதுகளுக்கெல்லாம் என்ன தெரியுதுங்கிற? ஏ மக்கா திட்டத்திட்ட அப்படியே நிக்கிது ஓடுங்க அந்த. உமா நாலு மணி வாங்க, ஒரு குத்தாட்டம் போடுவோம்.
ஏய் தாலே,
ஏய், யாரா அந்த பாட்டை போட்டது?
ஏ இளவெடுத்தவன் வந்துட்டான். ஏ அம்மா ஏதாச்சும் நல்ல காரியம் நல்ல காரியம் கொண்டாட்டாதான் இளவெடுக்க வந்துருவான். இந்தாயா, எதுக்கு ஏன் பலர்ற? தேவக்காரோட பாட்டு பாடாதான் என்ன? பாட்டு போடு.
ஏ பாட்டு போட்டவன் எவன்? பாட்டு போட்டவன் இங்க வந்தா அவனப்ப. ஆ அண்ணே என்ன நான் தான் பாட்டு போட்டேன், என்ன பிடிக்கலையா என்ன? ஏல என்ன பாட்டு போடுற நீ? பழைய பாட்டு ஏதாச்சும் பார்த்தா போட்டு விடுறத விட்டுட்டு இது என்ன பாட்டு இது? வேற பாட்டு போட்டுவிடு. ஆ ஆட்டுண்ணே.
ஏ சின்ன பொண்ணு இந்தால பாரு. ஏ அம்மா ரெண்டு ஏ
இடி உழுவானே, ஏ பேதி எடுத்தவனே இறக்கி விடுறா.
ஏப்ல ஏறப்ல எதுக்கு அப்படி வெக்கப்படுற?
ஏ அம்மா இப்பதான் பதினாறுக்கு பதினாறுன்னு நினப்பு. பேதி எடுத்தவனே இறக்கி விடுறா, எல்லாம் பார்த்து சிரிக்கிறோவா.
என்ன தாய் கிழவி, அதே அப்பா ஒரே ரொமான்ஸ் தான்.
சும்மா இரு சின்னவனே.